Hi everyone, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம். உங்களை triple one tarot in Tamil சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். டெய்லி ரீடிங்கில் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம் seventeen July what will happen, இன்றைக்கி என்ன நடக்கலாம் அப்படின்னு பார்ப்போம். ஓகேவா? ஸோ இன்றைக்கி நீங்கள் சில விஷயங்களை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு அதிகமான முயற்சி எடுப்பீங்க. அது உங்கள் ஃபினான்ஷியல் செக்யூரிட்டியாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய ஜாப் ரிலேட்டடாக இருக்கலாம், மணி ரிலேட்டடாக இருக்கலாம். நீங்கள் போட்ட உழைப்பு வீண் போயிடக்கூடாது, மற்றவங்க கைக்கு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உழைப்பு நீங்கள் போடலாம். ஒரு ஹார்ட் ஒர்க் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? அண்ட் ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாகவும் அதை வந்து விட்டுறக்கூடாது அந்த ரிலேஷன்ஷிப்பை அப்படின்னு சொல்லி மேபி அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து கைவிட்டு போயிடக்கூடாது அப்படின்னு ஓவர் ஸ்ட்ரெஸ் உங்களுக்கு இருக்கலாம். ஓகே, ஸோ அது ரிலேட்டடாக நீங்கள் ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணலாம். இல்லை சில பேர் ஜாப் ரிலேட்டடாக ஜாபை விட்டுறக்கூடாது அப்படின்னு அதிகமான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து நீங்கள் ஒரு அதில் ஹார்ட் ஒர்க் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்ட் உங்களுடைய உழைப்பின் பலன் வந்து மற்றவங்க எடுத்துகிட்டு போயிடக்கூடாது அப்படின்ற ஒரு பயம் வந்து உங்களுக்கு இருக்கலாம். அண்ட் அதிகமான ஸ்ட்ரெஸ் இருக்குது. ஓகேவா? இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒன்று வந்து விடுறதுக்கு ஒரு பயம், விட்டுட்டா உங்கள் உழைப்பெல்லாம் வீணாயிடுமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்குது. பட் அப்படி பயப்படணும்னு அவசியம் இல்லை. அதுதான் அந்த ஃபோர் ஆஃப் பென்டக்கிள்ஸ் கொடுக்குற விஷயம். பயப்படணும்னு அவசியம் இல்லை. அது நீங்களாக வந்து அதை விடுறதுக்கு பயப்படுறீங்க. அதை விட் ஏதோ ஒரு விஷயத்தை விட்டால் எல்லாம் ஸ்பாயில் ஆயிருமோ, நம்ம உழைப்பெல்லாம் ஸ்பாயில் ஆயிருமோ அப்படின்னு நினைக்கலாம். பட் அது அப்படி இல்லை. அதை நீங்கள் விடும்போது இன்னும் ப்ராக்ரஸ் தான் இருக்கும். ஓகேவா? So no problem. And ஸோ ஒரு விஷயத்தை விட முடியாமல் அதிகமான ஸ்ட்ரெஸ் ஏற்படுது. அதனால் என்ன ஆகும்னா ஹெல்த்தில் தான் ப்ராப்ளம் வரும். ஓகேவா? ஸோ அவ்வளோ இறுக்கி பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் விரும்புகிறத சாதிக்கிறதுக்கு நீங்கள் உங்களுடைய ச சைட்லேருந்து எந்த வித பயமும் இல்லாமல் எஃபர்ட் வந்து போடலாம். அண்ட் சில கன்ஃபியூஷன்ஸ் வந்து இருக்கலாம். இல்லை நிறைய சாய்ஸஸ் வந்து இன்றைக்கி ஏற்படலாம். உங்களுக்கு மணி ரிலேட்டடாக, கரியர் ரிலேட்டடாக, சாரி, அண்டு யாரையாவது நீங்கள் மீட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அதில் ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. மீட் பண்ணவா வேண்டாமா அப்படின்ற ஒரு ஒரு தடுமாற்றம் வந்து இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் சில பேருக்கு நான் என்ன பார்க்குறேன்னா, உங்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து ஒரு சிலருக்கு பாஸ்ட்டு பர்சன்ட்டு இருந்தோ இல்லை உங்களுடைய பழைய நண்பர் நண்பர்கிட்ட இருந்தோ ஒரு மெசேஜ் கால் வரலாம். அண்டு நீங்கள் பாஸ்ட்டாக ஒர்க் பண்ண அட்மாஸ்ஃபியருக்கு மறுபடியும் ஒர்க் பண்ணலாம் அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் உங்களுக்கு ஏற்படலாம். ஜாப் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ட்டு. ஓகேவா? சில விஷயங்களுக்கு நீங்கள் பிளான் பண்ணுவீங்க. ஒரு நியூ பிகினிங்காக பிளான் பண்ணுவீங்க இன்றைக்கி. ஓகே, அதில் கொஞ்சம் ஒரு போராட்டம் இருக்க வாய்ப்பு இருக்குது. சுத் உங்களை சுற்றி இருக்கிறவங்கள எப்படி சமாளிக்கலாம் அப்படின்றது தெரியாமல் ஒரு திணறல் இருக்கும். ஓகேவா? ஸோ அதுக்கான ஒரு பிளானிங் யோசிக்கலாம். ஸோ இந்த ஒரு பயமோ இந்த ஒரு திணறலோ அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, அதை நீங்களாக உங்களை கட்டி போட்டு வச்சுருக்கிறது தான். பட் அதுலேருந்து வெளியே வர முடியும் ரொம்ப ஈஸியாக. நீங்கள் வந்து பயப்படணும்னு அவசியமே இல்லை. சில பேருக்கு வந்து தேர்ட் பார்ட்டி கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கலாம் உங்களை. யாரோ ஒருத்தவங்க வந்து உங்களை கண்ட்ரோல் பண்ணுறாங்க, அது வந்து உங்களுக்கு ஒரு போராட்டமாக இருக்கும். ஸோ அதுலேருந்து மீள்றதுக்கான ஒரு வழியை வந்துட்டு நீங்கள் பிளான் பண்ணுவீங்க.
அப்படி யாரோ ஒருத்தவங்க கண்ட்ரோல் பண்ணுறாங்க அப்படி இல்லை அப்படின்னா அது எப்படி இருக்கலாம்னா, நீங்களாக வந்து பயந்துக்கிறது அந்த மாதிரி. ஸோ உங்களை நீங்களாக தான் கட்டி போட்டு வச்சுருக்கீங்க. You can cut it, சரியா? அந்த கட்டை கட் பண்ணிவிட்டு வெளியில் வரதுக்கான ஒரு பிளானும் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அண்ட் ஒரு நியூ பிகினிங்காக ஒரு பிளானிங் ஸ்லோவாகவும் ஸ்டெடியாகவும் இருக்கிற மாதிரியான ஒரு பிளானிங் கண்டிப்பாக பண்ணுவீங்க. ஸோ இதுவரையும் ஸ்டெப் எடுக்கவா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்திருக்கலாம். பொறுமையாக யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. மேபி சில பேருக்கு உங்கள் பர்சன் ரிலேட்டடாக இருக்கலாம், இல்லை உங்கள் கரியர் ரிலேட்டடாக இருக்கலாம், இல்லை உங்கள் பொசிஷன் ரிலேட்டடாக இருக்க வாய்ப்பு இருக்குது. பட் அந்த ரொம்ப பொறுமையாக யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க, உங்கள் ப்ராசஸ் ஸ்லோவாக இருந்திருக்கும். பட் இப்போ என்ன அப்படின்னா, ரிஸ்க் பற்றியெல்லாம் யோசிக்காமல் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில், யூனிவர்ஸ் மேலே ஒரு நம்பிக்கையை வச்சு நியூ பிகினிங்காக புதுசாக உங்களுடைய ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கலாம், இல்லை உங்கள் லைஃப்பை ஆரம்பிக்கலாம். ஸோ ஒரு புதுசாக ஒரு பாதையில் நோ பாதையை நோக்கி போக போகிறீங்க, ஓகேவா? புதுசாக ஏதோ ஒன்று நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு வந்து ஏதோ ஒன்று ஒரு நியூ பிகினிங் இருக்க வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் போட்ட உழைப்புக்கான ஒரு பலனாக அது இருக்கலாம். ஸோ உங்களுக்கு இன்றைக்கி உங்களுக்கான அட்வைஸ் என்ன அப்படின்னு பார்ப்போம். Nine of thought. Stop being so hard on yourself and turn your thoughts toward positive. உங்களை நீங்களே கஷ்டப்பட்டுக்க வேண்டாம், ஓகேவா? ஓவர் திங்கிங் வேண்டாம். பாசிட்டிவை நோக்கி உங்களோட எண்ணங்களை கொண்டு போங்க. எதுக்கும் நீங்கள் வ ஒரி பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை. பழசே நினச்சி வருத்தப்படுறதுல எந்த உதவியும் அது பண்ண போகிறதில்ல, ஓகேவா? அது உங்களுக்கு யூனிவர்ஸ் வந்து கண்டிப்பாக ஒரு சொல்யூஷன் தருவாங்க. ஸோ தூங்கா தூங்காமல் ரொம்ப ஓவர் ஸ்ட்ரெஸ்டாக இருக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து ஏஞ்சல்ஸ்ட்டை விட்டுருங்க, அவங்க அதை பார்த்துப்பாங்க, ஓகேவா? And one more, healer of action. This is a time when you can do whatever you set your mind to it to if your heart is open. So உங்களுடைய ஹார்ட் பாருங்க, எதை செய்யணும் விரும்புதோ ஓகேவா? இல்லை உங்கள் ஹார்ட்டை ஓப்பனாக வைங்க, உங்கள் ஹார்ட்டை செட் பண்ணி வைங்க. ஓகேவா? நீங்கள் அது என்ன உங்கள் ஹார்ட்டில் நினச்சிட்டு இருக்கீங்களோ அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு டைம் இது. ஸோ நிறைய விஷயங்கள் நீங்கள் பண்ண வேண்டியிருக்கு. ஏஞ்சல்ஸ், யூனிவர்ஸ் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஓகே, உங்களால் ஒரு மாற்றத்தை வந்து கொண்டு வர முடியும். ரைட்? ஸோ உங்களால் வந்துட்டு ஒரு அன்பாகவும் ஒரு இன்டெலிஜென்ட்டாக ரொம்ப ஃபன்னாகவும் இருக்கக்கூடிய ஒரு பர்சனாக நீங்கள் இருக்க முடியும். ஸோ எந்த ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு சுச்சுவேஷனையும் நீங்கள் என்ன பண்ண முடியும், கடவுளின் அருளால் கடந்து வர முடியும். ஓகேவா? ஸோ இதுதான் உங்களுக்கான கைடன்ஸ். அண்ட் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you for வாட்சிங். I will meet you next video. Take care. Bye.